இங்க ஒரு அசாசியனுக்கு கொலை பண்ணி போர் அடிச்சதுனால எல்லாத்தையுமே விட்டுட்டு இனி ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டு சம்மர் லீவ்ல என்ஜாய் பண்ண பிளமர் வில்லேன்னு பிளேஸுக்கு போறாங்க. அந்த பிளேஸ்ல தீம் பார்க்ஸ் இருக்கு, ஃபன் அண்ட் கேம்ஸ் நிறைய இருக்கிறதுனால எல்லாரும் ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப அந்த அசாசியன் பையன் பிராடி வாலிபால் கோர்ட்ல நிறைய பால் கரெக்டா போடுறதுனால அவனுக்கு நிறைய ஃப்ரீ டிக்கெட் கிடைக்குது. அதை அவனே பார்த்துட்டு இருந்த ஒரு பொண்ணு கிட்ட கொடுக்குறான். இதை பார்த்து அந்த பொண்ணோட லவ்வர் அவன் கிட்ட வந்து நீ எதுக்கு என் ஆளுகிட்ட டிக்கெட் கொடுத்தேன்னு கேட்டுட்டு அவன் கொடுத்ததுக்கு சாரி கேட்க சொல்றான். அதுக்கு பிராடி என்னால சாரி எல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்றான். அப்ப பிராடியோட தங்கச்சி கிட்ட இருந்த பொம்மையை அந்த பையன் புடுங்கி அதை கிழிச்சிடுறான். இதனால கோவப்பட்ட பிராடி அவனை போட்டு செம்மையா அடிச்சுக்கிட்டே இருக்கான். இதை பார்த்து அசாசியன் அவனை தடுக்கிறதுக்காக வரான். அதுக்குள்ள அந்த ஷாப்ல இருந்த செக்யூரிட்டி அந்த பையனை தள்ளி விட்டுறான். இதை பார்த்த பிராடியோட அப்பா அவனை அடிக்கிறதுக்காக போறான். அப்ப அவனோட ஒய்ஃப் அவனை ஸ்டாப் பண்ணி எல்லாரும் வெளியே போலான்னு சொல்றான். அதனால அங்கிருந்து எல்லாரும் வெளியே போயிட்டு இருக்காங்க. அப்ப அவன் பொண்ணு கீழே வந்த பொம்மை எடுக்கிறதுக்காக போறா. அப்ப அந்த செக்யூரிட்டி அந்த பொண்ணோட தலையிலே அடிச்சுட்டு வெளியே போக சொல்றான். இதை பார்த்து அசாசியன் சைலண்டா அவனோட ஃபேமிலியை அப்படியே வெளியே கூப்பிட்டு போறான். ஆனா அவனுக்கு பொண்ணு அடிச்சவனை சும்மா விட்டுட்டு போக மனசே வரல. அதனால திரும்பவும் அந்த ஷாப்புக்குள்ள போயிட்டு அந்த செக்யூரிட்டியை அடிக்கிறான். அப்ப அவனுக்கு சப்போர்ட் பண்ண யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாருமே செமையா அடிச்சுட்டு அந்த செக்யூரிட்டியை அடிச்சு முட்டி போட வச்சு அவனோட தலையில அவன் பொண்ணை எப்படி அடிச்சானோ அதே மாதிரி அடிச்சு இந்த அடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான். அந்த டைம் அவன் ஒய்ஃப் அவனை ஸ்டாப் பண்ண சொல்றதுனால அவன் ஸ்டாப் பண்றான். இப்படி இவங்க பண்ணதுனால நெக்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க. ஏன்னா பிராடி அடிச்ச அந்த பையனோட அப்பா தான் அந்த பிளேஸோட இன்சார்ஜ். அந்த இன்சார்ஜோட பையனை அடிச்சதுனால அவனை வெறுமனே திட்டி வான் பண்ணி மட்டும் அனுப்புறாங்க. ஆனா என்னதான் அனுப்பிச்சாலும் அவங்க எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லி ஆள் அனுப்புறான். அதனால ஒரு குரூப் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அசாசின் எதுவுமே பண்ணாம சைலண்டா இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாரும் போட் ரைட் போலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு எனக்கு உடம்பு முடியல நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு அவன் ஃபேமிலியை சேஃபா போட்ல ஏத்தி அனுப்பிட்டு இவன் வேற ஒரு போட்ல ஏறிக்கிறான். அப்ப அவன் கூட சண்டை போறதுக்கு போலீஸ் கூட சேர்ந்து நிறைய லோக்கல் ரவுடிஸ் வந்து போட்ல ஏறிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் இவன் நார்மல் ஆளு நினைச்சிட்டு அடிக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அந்த அசாசின் அவங்கள சும்மா விடாம அவங்க கூட கொடூரமா சண்டை போடுறான். இதனால அடிக்க வந்த நாலு பேருக்குமே செம்ம அடிப்படுது. அதுல அந்த அசாசினோட சுண்டு விரல் வேற கட் ஆகிடுது. அப்பயும் அவங்களை சும்மா விடாம இன்னும் வெறித்தனமா சண்டை போட்டு எல்லாருமே அடிச்சு நாக் அவுட் பண்ணிடுறான்.